Thaiveedu, May 2025. விண்வெளியில் எதிர்கொண்ட சோதனையும் சாதனையும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. சுனிதாவும் புட்சும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் மௌனமாக இருந்தாலும் அவர்களது கண்கள் ஆயிரம் கதைகள் சொல்லின. அவர்களுக்கு கண்களின் வார்த்தைகள் புரிந்தன. இன்னும் சற்று நேரத்தில் அவர்களது பயணம் ஆரம்பிக்கப் போகிறது. காலநிலை எல்லாம் சரியாக இருந்ததால் பயணத்தில் எந்த தடையும் இருக்காது என்று அவர்கள் நம்பினார்கள். இது அவர்களாகவே ஏற்றுக்கொண்ட ஆபத்தான ஒரு பரிச்சார்த்த பயணம். பயணத்தின் காலம் அதிக நாட்கள் இல்லை, 8 நாட்கள் தான். ஒருவரை மட்டுமே நம்பியிருக்கக்கூடாது. அவசரத்துக்கு உதவுவதற்கு இன்னும் சிலர் தேவை என்ற நம்பிக்கையோடு தான் அவர்களின் அந்த பயணம் ஆரம்பமானது. அதனால் தான் புதியவர்களுக்கும் சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் வழமையாக பாவிக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற விண்கலத்துக்கு பதிலாக புதிதாக உருவாக்கப்பட்ட போயிங்கின் ஸ்டார் லைனர் என்ற விண்கலத்தை அவர்கள் தெரிவு செய்ய வேண்டியிருந்தது. புளோரிடாவில் உள்ள கேப் கனவாரில் ஏற்கனவே திட்டமிட்டபடி அவர்கள் தயாராக நின்றார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியாது. முதன் முதலாக பயணிக்கும் விண்கலம் என்பதால் மனதில் சாதுவான பயம் இருந்தது. ஆனால் இதையெல்லாம் தாங்கக்கூடிய வகையில்தான் அவர்களுக்கு நாசா நிறுவனத்தினர் எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க பயிற்சி கொடுத்திருந்தார்கள். எந்த நிமிடமும் எதுவும் நடக்கலாம் என்பதை தெரிந்துதான் இந்த ஆபத்தான பணியை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அன்று புதன்கிழமை, ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2024. கேப் கனாவரில் இருந்து அட்லஸ் VN22 ராக்கெட்டில் ஏவுகணை வளாகம் 41 இருந்து ஏவப்பட்ட போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் 59 வயதான சுனில் வில்லியம்ஸ் மற்றும் 62 வயதான புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் விண்வெளி நோக்கிய தங்கள் பயணத்தை ஆரம்பித்தனர். விண்வெளிக்கு சென்று 8 நாட்களில் திரும்பிவிடலாம் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் புறப்பட்டார்கள். இம்முறை திரும்பி வந்ததும் கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு தங்கள் குடும்பத்தோடு எங்கேயாவது சென்று அவர்களுடன் விடுமுறையை மகிழ்ச்சியாக செலவிட வேண்டும் என்றெல்லாம் திட்டம் போட்டிருந்தார்கள். சற்று தூரம்தான் பயணித்திருப்பார்கள். விண்கலத்தின் உந்து விசையில் ஏதோ தவறு இருப்பதை அவதானித்தார்கள். இயந்திர கோளாறு காரணமாக பயணத்தில் ஏதாவது நடந்து விடுமோ என்று உள் மனது சஞ்சலப்பட்டது. ஏற்கனவே விபத்தில் சிக்கிய கொலம்பியா விண்கலம், சலஞ்சர் விண்கலம் என்று ஒவ்வொன்றாக மன ஓட்டத்தில் விண்கலத்தை விட வேகமாக வந்து போயின.
இந்த விண்கலத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. திட்டமிடப்பட்டபடி எல்லாம் நடந்ததா அல்லது விதி அவர்களுடன் விளையாட நினைத்ததா? இந்த பணியின் முக்கிய நோக்கம் மனிதர்கள் விண்வெளிக்கு பயணிப்பதற்கு புதிதாக அமைக்கப்பெற்ற ஸ்டார் லைனர் என்ற விண்கலத்தை பாவிக்கலாமா என்பதுதான். அதை சோதித்து பார்ப்பதற்காக தான் அவர்கள் பயணித்தார்கள். ஒரு காலத்தில் சோவியத் ஒன்றியத்தின் சோயிஸ் விண்கலம் மட்டுமே இதற்கான பாவனையில் இருந்தது. இந்த முயற்சி சரியாக அமைந்தால் இனி வரும் காலங்களில் விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு கொண்டு செல்வதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் என்ற இதுவரை சேவையாற்றி கொண்டிருக்கும் விண்கலம் போல இதையும் மாற்று விண்கலமாக பாவிக்கலாம் என்ற திட்டமும் நம்பிக்கையும் நாசா நிறுவனத்திடம் இருந்தது. அதனால் தான் புதிதாக அமைக்கப்பட்ட இந்த விண்கலத்தின் பரீட்சார்த்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது. 2020ஆம் ஆண்டு முதல் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினர் க்ரூ டிராகன் என்ற விண்கலத்தை தான் விண்வெளி பயணத்துக்கு பயன்படுத்துகின்றார்கள். விண்வெளி நிலையத்துக்கு செல்வதற்கு இந்த விண்கலத்துக்கு சராசரி 25 மணி நேரம் எடுக்கிறது. இந்த விண்வெளி நிலையம் 5 நாடுகளின் பிரதிநிதிகளின் ஒத்துழைப்புடன் அமைக்கப்பெற்று குறைந்த புவிச்சுற்று பாதையில் பராமரிக்கப்படுகிறது. NASA America, Roscosmos Russia, ESA Europe, JAXA Japan, SESA Canada ஆகிய நாடுகள் இதற்கு பொறுப்பாக இருக்கின்றன. இதே போன்ற தியாங்கோங் என்ற விண்வெளி நிலையம் ஒன்று சீனாவிடம் இருக்கின்றது. ஆனால் அது இதைவிட 2 மடங்கு சிறியது. குறிப்பிட்டபடி எல்லாமே சரியாக நடந்தன. உந்தி விசையில் பிழை இருந்தாலும் திட்டமிட்டபடி ஸ்டார்லைனர் பூமியில் இருந்து வானத்தில் 253 மைல்கள் உயரத்தில் இருந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி பறந்தது. இந்த விண்வெளி நிலையம் 2000 ஆண்டு தொடக்கம் 25 வருடங்களாக விண்வெளியில் பணியாற்றி வருகின்றது. 22 நாடுகளில் இருந்து சுமார் 280 விண்வெளி வீரர்கள் வரை இதுவரை இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதுவரை 676 பேர் விண்வெளிக்கு சென்றிருக்கிறார்கள். பூமியைப் போல ஈர்ப்பு இல்லாததால் இங்கு பணிபுரிபவர்கள் மிதந்து கொண்டுதான் பணியாற்ற வேண்டும். பயணத்தின் போது ஸ்டார்லைனரின் தானியங்கியில் திடீரென ஏதோ கோளாறு ஏற்பட்டதை அதற்கு பொறுப்பான விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் அவதானித்தார். எனவே விண்கலத்தை கைமுறையாக அவர் கட்டுப்படுத்த வேண்டியிருந்தது. ஆனால் புதிய முறையில் விண்கலம் வடிவமைக்கப்பட்டிருந்ததால் அவர் சற்று குழப்பமடைந்தார். விண்கலத்தை தாங்கள் செல்ல விரும்பிய திசையில் நகர்த்தும் திறனை வில்மோர் சற்று நேரம் இழந்திருந்தார். ஆனாலும் அவருக்கும் அவரோடு பயணித்த அவரது சக விண்வெளி வீரரான சுனிதா வில்லியம்ஸிற்கும் தாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்பது தெரியும். ஒரு விதமாக விண்கலத்தை தாங்களாகவே இயக்கி விண்வெளி நிலையத்தை நோக்கி நெருங்கியிருந்தார்கள்.
விண்கலத்தின் உந்துதல்களில் கோளாறு ஏற்பட்டதால் விண்வெளி நிலையத்தோடு அதை இணைப்பது கடினமான காரியமாக இருந்தது. தற்செயலாக விண்வெளி நிலையத்துடன் மோதிக்கொண்டால் அதில் இருப்பவர்களின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படலாம். இத்தகைய சந்தர்ப்பத்தில் அவர்கள் திரும்பி பூமிக்கு வர வேண்டும். ஒத்துழைக்க மறுக்கும் ஒரு விண்கலத்தோடு விண்வெளி நிலையத்தை நெருங்குவது ஸ்டார்லைனரிலிருந்து வில்மோர் மற்றும் வில்லியம்ஸுக்கும் மிகவும் ஆபத்தான செயலாக தெரிந்தது. விண்கலங்கள் விண்வெளி நிலையத்தை நெருங்கும் போது அவை இரண்டு கற்பனை கோடுகளை பயன்படுத்துகின்றன. இதில் ஒன்று R பார் ஆகும். R என்பது ஆரத்தை குறிக்கும். இது விண்வெளி நிலையத்தை பூமியின் மையத்துடன் இணைக்கும் கோடாகும். V பார் என்பது விண்வெளி நிலையத்தின் திசை விரைவு திசைசாரி ஆகும். விண்வெளி நிலையத்தை நெருங்கிய போது உந்துதலில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக ஸ்டார்லைனர் விண்வெளி நிலையத்திலிருந்து சுமார் 850 அடி விலகி இருந்ததால் வில்மோர் விண்கலத்தை கைமுறையாக கட்டுப்படுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இறுதி அணுகலுக்காக விண்கலத்தின் கட்டுப்பாட்டை விட்டுவிடுமாறு தரையிலிருந்து கட்டளை வந்தபோது வில்மோர் அவ்வாறு செய்வதற்குத்தான் பயப்படுவதாக கூறினார். மீண்டும் கணினியின் பயன்முறையில் சென்றால் தேவை ஏற்படின் அதன் கட்டுப்பாட்டை திரும்பத்தான் பெறுவது சாத்தியமில்லை என்பதால் அவர் கவலைப்பட்டார். தற்செயலாக விண்கலம் இணையும் போது விண்வெளி நிலைய அவசர நிலை ஏற்பட்டால் அவர்கள் என்ன செய்வது? அவர்கள் அவசரகால புறப்பாட்டிற்காக ஸ்டார் லைனருக்கு பின்வாங்க வேண்டுமா அல்லது அங்கு தரித்து நிற்கும் மற்ற விண்கலத்தில் ஏற வேண்டுமா? இதுவரை அவர்கள் அனுபவித்த பிரச்சனைகள் காரணமாக இதெல்லாம் முடியுமா என்ற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் திரும்பி வீட்டிற்கு வருவது பாதுகாப்பாக இல்லாவிட்டால் என்ன செய்வது? அந்த நேரத்தில் பழுதடைந்த இந்த விண்கலத்தை நம்பி நாம் மீண்டும் பூமிக்கு வர முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை என்று வில்மோர் அதன் பின் நடந்த ஒரு நேர்காணலில் கூறினார். நம்மால் முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. உண்மையில் நம்மால் முடியாது என்றுதான் நான் அப்போது நினைத்தேன். பழுதடைந்த விண்கலத்துடன் விண்வெளி நிலையத்துக்கு செல்வது மிகவும் கடினமான காரியம் என்பதால் அவர்கள் திரும்பி வரலாம் என்றுதான் முடிவெடுத்தார்கள். ஆனால் இந்த முயற்சி ஆபத்தானது என்று தெரிந்திருந்தும் மேலிடத்து கட்டளைப்படி எப்படியோ விண்கலத்தை சுயமாக இயக்க வேண்டி வந்தது. கடின உழைப்பினால் ஒரு விதமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் 6ஆம் தேதி விண்கலத்தை இணைத்துக் கொண்டார்கள். இந்த விண்வெளி நிலையம் ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கும் 16 முறை பூமியை சுற்றி வருவதால் 16 சூரிய உதயங்களையும் அஸ்தமனங்களையும் அவர்களால் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இது அவர்களுக்கு புதிதல்ல. ஏற்கனவே அவர்கள் விண்வெளிக்கு சென்று வந்தவர்கள்தான்.
திட்டமிட்டபடி 8 நாட்களில் திரும்ப வேண்டும். திரும்பி பூமிக்கு வருவதற்கு முன் செய்யப்பட்ட சோதனையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் இருந்த 28 த்ரஸ்டர்கள் என்று சொல்லப்படும் உந்துதல்களில் 5 செயலிழந்த நிலையில் இருப்பதை கண்டறிந்தனர். அதனால் அதை திருத்தும் வரை அவர்களின் பயணம் தாமதமாகியது. அதனால் சற்று தாமதமாக 18ஆம் தேதி அவர்கள் திரும்பி வர இருப்பதாக அறிவிப்பு வந்தது. இப்போது அவர்களை திரும்பி பூமிக்கு வரவழைப்பதற்கு 3 சாத்தியமான வழிகள் மட்டுமே இருந்தன. ஒன்று, பழுதடைந்த ஸ்டார்லைனரை திருத்தி அவர்களை கொண்டு வருவது. அடுத்தது, சேவையில் இருக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தை அனுப்பி அவர்களை வரவழைப்பது. மூன்றாவது வழி, ரஷ்யாவிடம் அவசர உதவி கேட்பது. குழுவினரின் முடிவின்படி விரைவாக அவர்களை வரவழைப்பதற்கு இரண்டாவது வழிதான் சிறந்ததாக முடிவு எடுக்கப்பட்டது. ஸ்டார்லைனர் விண்கலத்தின் உந்து விசை அமைப்பில் ஏற்பட்ட சிக்கல்களுக்கும் தொடர்ந்த ஹீலியம் கசிவும் காரணமாக அதன் பின் இது சார்ந்த நடந்த எல்லா நிகழ்வுகளிலும் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட்டன. முதலில் எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கழித்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஸ்டார்லைனர் தானியங்கி மூலம் பூமிக்கு திரும்பி வந்தது. விண்கலத்தில் யாரும் இல்லாமல். நியூ மெக்சிகோ பாலைவனத்தில் தரையிறக்கம் தடையின்றி நடைபெற்றது. ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ டிராகன் விண்கலம் பொதுவாக 4 விண்வெளி வீரர்களை விண்வெளி நிலையத்துக்கு கொண்டு செல்வது வழக்கம். ஆனால் இம்முறை இதன் காரணமாக ஆகஸ்ட் 30 அன்று நாசா நிறுவனம் தனது 9வது குழுவின் விண்வெளி வீரர்களில் இருவரின் பயணத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து வில்மோர் மற்றும் வில்லியம்ஸ் திரும்பி வருவதற்கு இடம் ஏற்படுத்தி கொடுத்தது. விண்வெளியில் தொடர்ந்து வசித்தால் எலும்பு அடர்த்தி இழப்பை எதிர்நோக்க வேண்டி வரும். இதை எதிர்த்து போராடுவதற்கு தினமும் 2 மணி நேரம் அவர்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டியிருந்தது. பூஜ்ய ஈர்ப்பு விசை என்றால் என்னவென்று தெரியும் தானே? அப்படி ஒரு இடத்தில் வாழ்வதன் விளைவை எதிர்கொள்ள 3 வெவ்வேறு இயந்திரங்கள் அவர்களுக்கு உதவியாக இருந்தன. கிறிஸ்துமஸ் தினத்தில் அன்று தாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக குடும்பத்தினருக்கு அங்கிருந்து வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருந்தனர். சுனிதா வில்லியம்ஸ் ஜனவரி 30ஆம் தேதி அன்று 5:05 மணி நேர விண்வெளி நடைப்பயணத்தை முடிந்தபின் மொத்தம் 62 மணி நேரம் 6 நிமிட விண்வெளி நடைப்பயண நேரத்தை குவித்து சாதனை படைத்திருந்தார். மேலும் அவரும் வில்மோரும் நிலையத்துக்கு வெளியே சென்று பாவனையற்று இருந்த ஒரு பழுதடைந்த ரேடியோ தகவல் தொடர்பு பிரிவை அகற்றியிருந்தார்கள். சுனிதாவின் தந்தை தீபக் பாண்டியா குஜராத்தின் மெக்ஸ்னா மாவட்டத்தைச் சேர்ந்த நரம்பியல் நிபுணர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமரின் அழைப்பை ஏற்று சுனிதா ஏற்கனவே இந்தியாவுக்கு சென்று வந்திருந்தார்.
4 பேர் அடங்கிய நாசாவின் க்ரூ 10 விண்வெளி வீரர்கள் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ஏவப்பட்டு பயணத்தை தொடர்ந்தனர். 28 மணி நேரம் கழித்து மார்ச் மாதம் 16ஆம் தேதி அவர்கள் பயணித்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. நாட்களோ விரைவாக ஓடிக்கொண்டிருந்தன. திரும்பி வருவதற்கு வழியில்லாமல் 9 மாதங்களாக அவர்கள் இருவரும் விண்வெளியில் தங்கியிருந்தார்கள். இந்த தடவை அவர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருந்தது. ஒரு விதமாக வில்லியம்ஸ், வில்மோர் மற்றும் க்ரூ 9 வீரர்களான ஹேக், கோர்புனோவ் ஆகியோருடன் டிராகன் பூமிக்கு திரும்பியது. இந்த நால்வர் அடங்கிய குழுவினருடன் செவ்வாய்க்கிழமை மார்ச் 18ஆம் தேதி அதிகாலை 1:05 மணிக்கு விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட விண்கலம் மாலை 5:57 மணியளவில் புளோரிடா கடற்கரையில் பரசூட்டின் உதவியுடன் இறங்கியது. சுனிதா வில்லியம்ஸ் தனது 9 மொத்த விண்வெளி பயணங்களின் போது மற்ற பெண்களை விட ஒட்டுமொத்தமாக 62 மணி நேரம் 6 நிமிடங்களை விண்வெளியின் வெற்றிடத்தில் கழித்து சாதனை படைத்துள்ளார். இதற்கு முன் 2017ஆம் ஆண்டு நாசா விண்வெளி பெண் வீரர் பெக்கி விட்சன் 60 மணி நேரம் 21 நிமிடங்களில் சாதனை படைத்திருந்தார். இவர்கள் விண்வெளியில் இருந்தே தேர்தலில் வாக்களித்ததும் ஒரு சாதனை நிலைநாட்டினர். மீண்டும் புவியீர்ப்புக்கு ஏற்றபடி பழகுவதற்கு இவர்களுக்கு சில நாட்கள் எடுக்கலாம். தேவையில்லாமல் பொது இடங்களில் பேசாமல் இருக்க அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டதால் விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்பி வந்த வில்மோர் ஊடகத்தினரிடம், என்னால் எதுவும் பேச முடியாது, நானும் பேச மாட்டேன் என்றார். ஆனாலும் மனம் சோர்ந்து போகாமல் தாங்கள் எதிர்கொண்ட சோதனைகளை சாதனைகளாக மாற்றலாம் என்பதை வில்மோர் மற்றும் வில்லியம்ஸ் நிரூபித்து காட்டியிருந்தார்கள்.